தேவநாதன் யாதவுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் யாதவ் உள்ளிட்ட மூன்று பேர் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட அவர் ஜாமீன் மனுக்கள் இரண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்தில். தற்போது மூன்றாவது முறையாக அவர்கள் தரப்பில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுதான் இன்று நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேவநாதன் யாதவ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தற்போது தனக்கு ஜாமீன் ஜாமீன் வெளியே வந்தால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திரும்ப அளிப்பதற்கான நிதியை தன்னால் திரட்ட முடியும் என்று ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதே போல அவர் சாட்சிகளை கலைக்க மாட்டார், கடுமையான நிபந்தனை கொடுத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வதாக அவர் தரப்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் இந்த இந்த வழக்கில் முதலீட்டாளர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தேவநாதன் யாதவ் தாக்கல் செய்த சொத்துக்களில் பெரும்பாலானவை மூன்றாம் நபரின் பெயரிலும் அந்த நிறுவனத்தின் பெயரும் இருப்பதால் அதனை முடக்குவதில் சிக்கல் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. அதே போல காவல்துறையை பார்க்கும்போது தேவநாதன் யாதவ் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட சொத்து ஆவணங்களின் மதிப்பு காகிதத்தில் மட்டுமே அதிகமாக இருப்பதாகவும் நிஜத்தில் பார்க்கும்போது அதன் மதிப்பு வெறும் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மட்டுமே என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் தேவநாதன் யாதவுக்கு ஜாமீன் வழங்கினால் அவர் சாட்சிகளை கலைத்துவிடுவார் என்றும் காவல்துறை காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த சொத்துக்களை முடக்குவதில் தங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என உரிமையாளரிடம் நிறுவனங்களிடம் ஒப்புதல் பெற்று அதனை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது.
நன்றி மதன் விவரங்களுக்கு.